விச்சை என்பது வித்தை, சரிங்களா? வித்தை என்பது இங்க பாட்டில் எப்படி வருது? விச்சைன்னு வருது. ஏன் விச்சைன்னு வருது அப்படின்னு கேட்டா எதுகை மோனை பார்க்கணும். மேலே பாருங்க, விச்சை இச்சை வச்ச நிச்ச, இச்சு இச்சு இச்சுன்னு ரெண்டாவது சொல் வருதா? ஏன்னா இது இந்த நூலாக இருந்தாலும் இலக்கணத்தில் இருக்கணும். புரியுதுங்களா? நான் சொல்றது புரியுதா? மொத வரி ஒவ்வொரு வரியிலும் ரெண்டாவது எழுத்து பாருங்க, எதுகை மோனைன்னு சொல்லுவோம், இலக்கணத்தில் வரணும். சரியா? அப்போ கீழே இச்சைன்னு வருது, மூணாவது வெச்சன்னு வருது, நாலாவது நிச்ச. அப்போ மேலே என்ன வரணும்? விச்சை தான் வரணும். ஆனால் அங்கே என்ன சொல்லு? வித்தை இத்து வரணும். அப்போ விச்சைன்னு வச்சுருப்பாங்க, நீங்கள் வித்தைன்னு படிச்சுக்கணும். புரியுதுங்களா? இதெல்லாம் இலக்கணத்தில் நீங்கள் படிக்கும் போதே ரொம்ப முக்கியம் பார்க்கணும். விச்சையில் அராகம் தோன்றி வினைவெளி போகத்தின்கண் இச்சையை பண்ணி நிற்கும் தொழில் அறிவு இச்சை மூன்றும் வச்சபோது இச்சா ஞான கிரியை முன்மருவி ஆன்மா நிச்சயம் புருடனாகி பொதுமையில் நிற்பனன்றே. பதவுரை பாருங்க. விச்சையின் அராகம் தோன்றி, விச்சையின் அராகம் தோன்றி அவ்வித்தையில் எழுதும்போது எப்படி எழுதுறாரு பாருங்க. உரை விச்சைன்னு எழுதாம வித்தைன்னு எழுதுறாரா? அப்போ வித்தை தான் அங்கே பாட்டில் வரும்போத விச்சைன்னு வருது. சரிங்களா? அவ்வித்தையின் நின்றும் அராக தத்துவம் தோன்றி இச்சையை வினைவெளி போகத்தின்கண் பண்ணி நிற்கும் ஆன்மாவினது இச்சா சக்தியை விளக்கி முதல்வன் ஆணையாள். ஒவ்வொரு இடத்துல எழுதுறாரு பாருங்க, முதல்வன் ஆணையாள், ஆணையாள் வினைக்கு ஈடாக வரும் அப்போகத்தின் செலுத்தி நிற்கும். அப்போ விச்சையிலிருந்து அராகம் தோன்றும். அராக தத்துவம் என்ன செய்யும்? ஆன்மாவினுடைய இச்சா சக்தியை, இச்சா சக்தியை எதன் வழி? ஆணையின் வழி போகத்திலே செலுத்தி நிற்கும். இறைவனது ஆணையாலே வினையின்படி போகத்தில் செலுத்தி நிற்கும். தொழில் அறிவு இச்சை மூன்றும் வச்ச போது, முதல்ல என்ன செஞ்சிட்டாரு? கலை வித்தை அராகம் மூணையும் கூட்டிட்டார். கலை வித்தை அராகம் இந்த மூன்றும் கூட்டப்பட்டதுனால ஆன்மாவினுடைய அறிவு இச்சை செயல் மூன்றும் ஏகதேசத்தில் விளங்கி நிற்கிறது. முழுசா விளங்கல, ஏகதேசத்துல விளங்கி நிற்கிறது. பாருங்க, தொழில் அறிவு இச்சை மூன்றும் வச்ச போது, வச்ச போது வைத்த போது கொண்டு வந்து ஆன்மாவுக்கு அறிவை வச்சாரு, இச்சையை வச்சாரு, அடுத்தது செயலை வச்சாரு. அப்படியா? சரியா? பாட்டில் அப்படிதான் நம்ம இருக்கு. தொழில் அறிவு இச்சை வச்ச போது, வச்ச போதுன்னா என்னது?
கொண்டு வந்து வச்சாரு. அப்படியா? அறிவு கூட்டிய பொழுது, தொழில் கூட்டிய பொழுது, விருப்பம் கூட்டிய போது, அப்படி வச்சுக்கலாமா? வச்ச போதுன்னு இருக்கு பாட்டில். வச்ச போதுன்னா என்னது? நான் கொண்டு வந்து வச்சுட்டேங்க, நான் கொண்டு வந்து வச்சேன், அப்படிதானம்மா? நான் கொண்டு வந்து வச்சுட்டேன்னா என்ன அர்த்தம்? முதல்ல இல்லாமல் இருந்தது, கொண்டு வந்து வச்சேன்னு தானே பொருள். அறிவை இறைவன் ஆன்மாவுக்கு கூட்டினார், விருப்பத்தை கூட்டினார். வைத்தல் என்பதற்கு இக்கருவியின் வழியாக விளக்கினார்னு பொருள் செய்யணும். ஏற்கனவே அறிவு இருக்கு, சரிங்களா? சித்து பொருள்னு சொன்னாவே அறிவு இச்சை செயல் உண்டு. ஆன்மாவுக்கு ஏற்கனவே அறிவு இருக்கு, விருப்பம் இருக்கு, தொழிலும் இருக்கு. மூணு ஆன்மாவுக்கு ஏற்கனவே அனாதியாகவே உண்டு. அது எப்படி இருந்துச்சு? விளங்காம இருந்து செயல்படாம கிடந்தது. இப்ப செயல்படுறதுக்காக மூணு கருவியை கூட்டி இருக்கிறார். சரியா? மூணு கூட்டினதுனால எப்படி விளங்கி இருக்கு? ஏகதேசமா விளங்கி இருக்கு. சரிங்களா? அந்த வச்ச போதுங்கிறத பொருள் எப்படி செய்யணுங்கிறத நல்லா வச்சுக்கணும். பாட்டு அப்படியே படிச்சுட்டு போகக்கூடாது. பாருங்க, கீழே பாருங்க. இவ்வாறு கலை முதலிய மூன்றும் தொழில் முதலிய மூன்றினையும் விளக்கிய வழி. வைத்த போதுங்கிறதுக்கு என்ன பொருள் செய்யறாரு? விளக்கிய வழி. அப்படின்னா வைத்தல் என்பதற்கு விளக்குதல்னு பொருளே அன்றி கூட்டுதல் என்பது பொருள் அல்ல. கூட்டுதல் என்பது பொருள் அல்ல. கூட்டுதல் என்பது பொருள் அல்ல என்பதை நீங்க நினைவில் கொள்ளணும். ஏன்னா எப்பவுமே பாடல்களை படிக்கிற போது அந்த மூல கருத்தை ஒட்டி தான் பொருள் செஞ்சுக்கணும். பாட்டுக்கு அப்படி அப்படியே பொருள் செஞ்சுக்கிட்டா என்ன ஆயிடும்? தப்பாயிடும். சரி, எனவே அது விளக்கிய வழி. ஆன்மா கண்ம வரையறுத்தல் நியமித்தலும் செய்யும் முகத்தான் உபகரிப்பாயான கலா நியதிகளும் உள்ளிட்ட பஞ்ச கஞ்சுகன் உடைய உயிர். பஞ்ச கஞ்சுகனாய் உடைய உயிர். அப்போ பஞ்ச கஞ்சுகன் என்னதுங்க? அஞ்சு சட்டை. அஞ்சு சட்டை. இப்போ காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், இந்த அஞ்சும் கூடி ஆன்மா என்ன செய்யுதுங்க? வினையை நுகர்வதற்கான பொதுமையான தகுதியை பெறுகிறது. பொது வகையால் புருடனாய் நிற்கும். இப்ப சிறப்பு வகையால் புருடனாய் எப்ப நிற்கும்?
ஆன்மா போகத்தை நுகர்வதற்கு பொது வகையால் நிற்றல், சிறப்பு வகையால் நிற்றல்னு ரெண்டு இருக்கு. பொது வகையால் எப்ப நிற்கும்? காலம், நியதி, கலை, வித்தை, அராகம் ஆகிய 5 கருவிகளை வினைக்கு தக்கவாறு இறைவன் கூட்டிய பொழுது ஆன்மா எப்படி நிற்கும்? போகத்தை நுகர்வதற்கான தகுதியை பொது வகையால் வரும். சிறப்பு வகையால் எப்ப பெறும்?
அந்த 170 திருத்தம் பண்ணி
பஞ்ச கிளேசங்களை கூடுகிற போது. இதுக்கப்புறம் பஞ்ச கிளேசம் எது? அவிச்சை, அகங்காரம், அவா, ஆசை, வெகுளி. இந்த அஞ்சையும் கூட்டினா சிறப்பு வகையால் தகுதி பெறுவான். சரிங்களா? பாட்டை பாருங்க. ஆன்மா இச்சா ஞான கிரியையை முன்வருவி, இச்சா ஞான கிரியையை முன்வருவி அவ்விச்சை முதலாகிய மூன்றனையும் ஏகதேசத்தின் மருவி பொதுமையில் நிச்சயம் புருடனாகி நிற்குமென்றே. பொது வகையான் நிச்சயமாகிய புருடதத்துவம் என பெயர் பெற்று முதல்வன் ஆணையால் அப்போகத்தின் உன்முகமாய் நிற்கும் என்க. இப்போ பொது வகையா நிற்கும். சிறப்பு வகையால் எப்படி நிற்கும்? பஞ்ச கிளேசங்களை கூடினால் ஆன்மா சிறப்பு வகையாய் நிற்கும், புருடனாய் நிற்கும். புருடனாய் நிற்கிறது என்னது?
அது அந்த
புருடனாய் நிற்குங்கிறதுக்கு என்ன பொருள்?
காலம், நீதி, கலை, வித்தை இதெல்லாம் சேர்ந்து
போகத்தை நுகர்வதற்குரிய தகுதி. ஆன்மா போகத்தை நுகர்வதற்குரிய தகுதி எப்ப வரும்? புருடனாய் நின்றாய் வரும். புருடனாய் நிற்கிறான்னு அர்த்தம் 5 பேர் நிற்கிறான்னு அர்த்தம். 5 பேர் கூடி இவன் பக்கத்துல புருடனா நிற்கிறான்னு அர்த்தம். இவன் கூட 5 பேர் நிற்கிறாங்க. 5 பேர் யார் யாரு? காலம், நியதி, கலை, வித்தை, அராகம். இந்த 5 பேர் நின்னாதான் இவன் போகத்தை நுகர்வான். எந்த போகமாக இருந்தாலும் சரி. அதற்கு என்ன வரணும் முதல்ல? இப்போ உதாரணத்துக்கு இப்போ பாடம் நடக்குது, நீங்க கேட்பதற்கு புருடனாய் நிற்கிறீங்க, நான் சொல்வதற்கு புருடனாய் நிற்கிறேன். இப்போ இந்த இடத்துல நீங்களும் புருடன் தான், நான் புருடன் தான். நீங்க என்ன புருடனு? கேட்பதற்கு தகுதியுடைய புருடன், நானு சொல்வதற்குரிய தகுதியுடைய புருடன். இப்போ எனக்கு என்னென்ன வரணும்? காலம், நியதி, கலை, வித்தை, அராகம். சொல்வதற்குரிய காலம் வரணும், என்னென்ன சொல்லணும்னு நியதி வரணும், சொல்லுவதற்கு விருப்பம் வரணும், சொல்லுகிற செயல் வரணும், சொல்லுகிற அறிவு வரணும்.
சரியா? சொல்றதுக்கு அறிவு வரணும் முதல்ல. அறிவு வந்தாலும் சொல்லணும்னு என்ன செய்யணும்? விருப்பம் வரணும். புத்தகத்தை பூராத்தையும் சொல்லிடலான்னு தான் நான் காலையில் எடுத்துட்டு வந்தேன். எதை? இது பூரா சொல்லணும்னு தான் புத்தகத்தை எடுத்துட்டு வந்தேன். படிக்க படிக்க என் விருப்பம் என்ன ஆயிடுச்சு? போதும் போதும், விருப்பம் மாறிடுச்சா இல்லையா? புரியுதுங்களா? அறிவு சொல்லணும்னு தான் இருக்கு, விருப்பம் மாறிடுச்சு. செயல் என்னாச்சு? விருப்பம் இல்லாதனால அந்த செயல் போதும் போதும் அப்புறம் பார்த்துக்கலாம், புத்தகத்தை மூடி வச்சாச்சு. புரியுதுங்களா இல்லையா? அப்போ இதற்கு என்ன அர்த்தம்? இவ்வளவுதான் சொல்லணும்னு நியதி இருக்கு. இந்த காலத்துல இவ்வளவுதான் சொல்லணும்னு ஒரு நியதி இருக்கிறது. அந்த நியதி வரை தான் நான் சொல்ல முடியும். அந்த நியதிக்கு மேல என்ன செய்ய முடியாது. போதும் போது பாட்டுக்கு வந்துடலாம். வந்துருச்சா? இது என்னது? காலம், நியதி, கலை, வித்தை, அராகம். இதெல்லாம் ஏன்னு கேட்டா உங்களுக்கு இவ்வளவுதான் கேட்கணும்னு காலமும் நியதியும் கலையும் வித்தையும் அராகம் கூடி நிற்கிறது. இல்லை இதுக்கு மேல கேட்கணும்னு இருந்திருந்தா உங்க முகத்துல அந்த மாற்றங்கள் தெரிந்திருக்கும். நான் புத்தகத்தை மூடி வச்சிருக்க மாட்டேன். புரியுதா? உதாரணத்துக்கு சொல்றேன், இது எதுவும் நம்ம கூட்டி குறைச்சி சொல்றது இல்லை. இதை படிக்கிற போதே அப்படி பார்த்தா எப்படி தெரியுது? வேண்டாம் வேண்டாம், போதும் போதும் தோணுதா இல்லையா? ஏன்? உங்களுக்கு அதற்குரிய காலம் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை, நாளைக்கு வரலாம், அடுத்த மாசம் வரலாம், எப்ப வேணாலும் வரலாம். அப்போ எது வந்திருக்கிறது? எவ்வளவு கேட்கணும்னு நியதி இருக்கிறதோ, அதற்குரிய காலம் இருக்கிறதோ, அது இன்று வந்திருக்கிறது. இந்த காலமும் நியதியும் வேறு சிலருக்கு இல்லாததுனால அவர்கள் இங்க வரவே இல்லை. புரியுதுங்களா? அப்ப வராதவங்களுக்கு மொத்தமா வரல, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது வந்திருக்கிறது. மீதி அது திருவருள் என்னைக்கு எப்ப யார் மூலமா, யார் மூலம் வேணாலும் நடக்கும், எப்ப வேணாலும் நடக்கும். சரிங்களா? அப்போ சொல்வதற்கும் சரி கேட்பதற்கும் சரி, இது போல ஒவ்வொரு போகமும் சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து, நடக்கிறதுல இருந்து, போறதுல இருந்து, வர்றதுல இருந்து ஒவ்வொரு செயலிலும் நான் இப்போ புரியறதுக்காக ஒன்று சொல்லியிருக்கிறேன். சாப்பிட்டாலும் தூங்கினாலும் நடந்தாலும் போனாலும் வந்தாலும் சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கலைனாலும் எல்லாத்துக்கும் என்ன வேணும்? இந்த அஞ்சு வேணும். அஞ்சும் வேணும். அதுதான் புருடனாகிய தன்மை, போகத்தை நுகர்கிற தன்மை, போகத்தை நுகர்கிற தன்மை. எனவே பொதுமையில் நிச்சயம் புருடனாகி நிற்கும் என்றே. சரி, பொழிப்புரை பாருங்க. அவ்வித்தையிலிருந்தும் அராகம் தோன்றி இச்சாசக்தியை விளக்கி அப்போகத்தில் செலுத்தி நிற்கும். வித்தையிலிருந்து அராகத்துவம் தோன்றும், தோன்றி போகத்தில் செலுத்தி நிற்கும். அவ்வாறு கலை முதலிய மூன்றும், கலை முதலிய மூன்று எது?
கலை முதலிய மூன்றும் கலை வித்தை அராகம், கலை வித்தை அராகம். சரிங்களா? அந்த மூணு எதுக்கு? அறிவு இச்சை செயல், மூணுக்கு மூணு. எனவே கலை முதலிய மூன்றும் தொழிலின் முதலிய மூன்றினையும், கலை முதலிய மூன்றும் தொழில் முதலிய மூன்று, எது? அறிவு இச்சை செயல். அறிவு இச்சை செயலை விளக்கிறதுக்கு கலை வித்தை அராகம், அந்த மூணு முதலிய மூன்றினையும் விளக்கிய வழி கண்மத்தை வரையறைத்தலும் நியமித்தலும் செய்யும் முகத்தான் உபகரிப்பாயவாய கால நிதிகளுக்கு உட்பட்ட பஞ்ச கஞ்சுகமுடைய உயிர் அவ்விச்சை முதலிய மூன்றினையும் ஏகதேசத்தின் மருவி. இந்த மூணோட கால நியதி ரெண்டும் கூடி என்னாகும்? பொது வகையால் புருட தத்துவம் என பெயர் பெற்று அப்போகத்தின் உள்முகமாய் நிற்கும் என்பதுவும், புருடனாய் நிற்கும், பொது வகையால் நிற்கும், சிறப்பு வகையால் கிளேசங்கள் கூடி நிற்கும். சிறப்பு வகையால் புருட தத்துவம் என நிற்றல் மூலப்பகுதியிலிருந்து தோன்றும் அவிச்சை முதலிய பஞ்ச கிளேசகமுடைய தாயவழி என்பார். ஈண்டு பொதுமையில் நிற்பும் என்றார். மூலப்பிரகிருதியிலிருந்து தான் அவிச்சை தோன்றும். இப்போ அது இல்லை. மூலப்பிரகிருதி கூடுகிற போதுதான் அவிச்சை அராகம் எல்லாமே மூலப்பிரகிருதியிலிருந்து வருவது. சரிங்களா? அது அங்கே கூடுகிற போது அது கூடும். இப்போ புருடனா எப்படி நிற்கும்? பொதுவாக நிற்கும். போகத்து உள்முகமாகிய உயிரே புருட தத்துவமென நிற்பதன்றி வேறில்லை என்பதுவும் உணர்த்துவார். நிச்சயம் புருடன் ஆகி என்றார். அப்போ உயிர் என்பது புருடன் தத்துவம்னு சொன்னாலும் அந்த இடத்துல என்னது? உயிர் புருட தத்துவமா நிற்கும். உயிர் புருட தத்துவமா நிற்கும் என்பதினாலே நிச்சயம் புருடனாகி என்று சொன்னார். சரி, அடுத்த பாட்டு பாருங்க, 147.